அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் மாவு தீர்ந்து போச்சு, என்னடா டிஃபன் செய்யலாம்னு யோசிக்கிற நேரத்தில் சட்டுன்னு இந்த டிஃபனை வந்து சைட் டிஷ்ஷோட ரெடி பண்ணிடுங்க. ஸோ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. அதில் 4 வரமிளகாவை ஊற வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பெரிய மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி டம்ளரில் தான் நான் மெஷரிங் சொல்ல போகிறேன். ஒரு டம்ளர் நிறக்க அரிசி மாவு வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்து அரை டம்ளர் அளவுக்கு கடலை மாவு இதில் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட வந்து 2 கட் பண்ண பழுத்த தக்காளி பழங்களை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வரமிளகா நாலுத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதோட நம்ம எடுத்த டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவு கல்லுப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மைய அரைக்கிற அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தேவைப்பட்டால் நம்ம மிளகா ஊற வச்சு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறம் இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ இந்த மாவை நம்ம டைரெக்டாக வந்து யூஸ் பண்ண போகிறோம். நம்ம உடனே ஃபர்மெண்ட் ஆகாமல் யூஸ் பண்ணுறதுனால ஒரு அரை சிட்டிகை அளவுக்கு மட்டும் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணாம்னா விட்டுறலாம். இப்போ இதை நல்லா ஒரு தடவை கலந்துட்டு இதை தனியாக ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டுறலாம். இந்த 5 நிமிஷம் கேப்பில் அழகு போல் ஒரு சட்னி அரைச்சிடலாம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு மிக்ஸி ஜார் சின்னது எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம இதுக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷாக கொத்தமல்லி சட்னி தான் அரைக்க போகிறோம். ஸோ மல்லி புதினா ரெண்டும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு அலசி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு 1.5 பச்சை மிளகா, கொஞ்சமாக புளி, 3 ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் துண்டு அளவுக்கு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது பொருள் எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கோங்க ஜாரில். இதோட தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கரெக்டாக இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தாளிப்பு கொடுத்துக்கலாம், பட் இது தாளிக்காமையே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சட்னி அரைக்கிற நேரத்தில் மாவு ரெடியாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான தோசை வார்க்கலாம். அடுப்பில் கல்லை ஏற்றியாச்சு. கல் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமேட்டு இந்த தோசை மாவை வந்து ஊற்றிட்டு நம்ம எப்பவும் போல் தோசை ஊற்றுற மாதிரியே ஊற்றிக்கலாம். நல்லா முருகலாக நல்லா சூப்பராக வரும். இல்லை உங்களுக்கு ஊத்தப்பம் மாதிரி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக எண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றிக்கலாம். நல்ல கலர் வரும் இந்த தோசை. நான் ஒன் சைடாக மட்டும் வேக வைக்கிறனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் வேக வச்சுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னா அழகு போல் இதை வந்து திருப்பினா நல்ல மொறு மொறுன்னு ஹோட்டல் ஸ்டைலில் தோசை ரெடி. இந்த தக்காளி தோசையோட நம்ம அரைச்ச அந்த புதினா சட்னி செம்மையான காம்போவாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. நான் இன்னைக்கு சொன்ன மாவோட அளவில் 7லேருந்து 8 கிறிஸ்பியான தோசை வந்துச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த தோசை அப்படியே சாப்பிட்றதுக்கு கூட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு, காரசாரமாக. கட்டாயம் நீங்களும் உங்கள் வீட்டில் மாவு இல்லாத போது இந்த தக்காளி தோசை வித் புதினா சட்னி காம்போ ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி கட்டாயம் உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புறேன். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வேற லெவல் அல்டிமேட்டாக இருந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.